செல்வத்துடன் விளங்கிய குபேரர் எப்பொழுதும் சிவபெருமானின் தோற்றத்தைக் கண்டு ஏளனமாக நினைப்பார். எப்படியாவது சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணி விருந்துக்கு ஏற்பாடு செய்தார் குபேரர். அவரை விருந்துக்கு அழைக்க கைலாயம் ஒருமுறை சென்றிருந்தார். அப்பொழுது சிவன், என்னால் வர முடியாது, அதற்கு பதில் என் பாலகன் கணேசன் வருவான் என்று கூறினார். விநாயகரும் குபேரருடன் தன் மாளிகைக்கு சென்றார். ஆனால் விநாயகர் குபேரனின் ஆணவத்தை அழிப்பதற்காக தன் மாளிகைக்குள் நுழைந்தார். அனைத்து உணவும் தயாரிக்கப்பட்டு வைத்திருந்தது. அவற்றை விநாயகருக்கு பரிமாறத் தொடங்கினார்கள். விநாயகரும் அவற்றை உண்ண ஆரம்பித்தார். விநாயகர் அனைத்து உணவையும் உண்டு, எனக்கு மீண்டும் பசிக்கின்றது, எனக்கு மீண்டும் உணவு வேண்டும் என்று குபேரரிடம் கட்டளையிட்டார். குபேரரும் அதனை நிறைவேற்ற தன் பணியாளர்களிடம் மீண்டும் உணவை தயாரிக்க சொன்னார் குபேரர். அவர்களும் அதனை தயாரித்து மீண்டும் விநாயகருக்கு கொடுத்தார். ஆனால் விநாயகர் அனைத்தும் உண்டு எனக்கு இன்னும் பத்தவில்லை என்று கூறிக்கொண்டே இருந்ததால் குபேரர் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் குபேரருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் சிவபெருமானை நாடினார். உன் ஆணவம்தான் இதற்கு காரணம். உணவை பரிமாறும் பொழுது ஆணவத்துடன் இல்லாமல் அன்பால் பரிமாற வேண்டும் என்று. பிறகு பார்வதி தேவி, இந்தாருங்கள் குபேரர், இதை எடுத்துச் சென்று விநாயகரிடம் கொடுங்கள் என்றார். அதனை எடுத்துச் சென்று குபேரர் மிகவும் பணிவுடன் விநாயகருக்கு கொடுத்தார். விநாயகரின் வயிறும் நிரம்பியது, குபேரரின் ஆணவமும் அழிந்தது.